இவங்க வந்து பிரபாலினி.
நான் வந்து ஜஃப்னா ஃபஸ்ட் டைம் வரேன்.
ஹாய் காய்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் நன்றி.
என்னோட சாங்ஸ் நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. தனி ஒருவன், உத்தம வில்லன்.
10 லட்சம் வியூஸ் வந்து இலங்கையிலேருந்து மட்டும் வந்துச்சு. ஸோ
நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது.
ஈழத்து பாடல்களும் சரி, இந்தியன் பாடல்களும் சரி, பெரிய.
வணக்கம். இவங்க வந்து பிரபாலினி, இலங்கைன்ற முதல் தமிழ் இசையமைப்பாளர், தமிழ் பெண் இசையமைப்பாளர். அதோட இவங்க வந்து கிளிநொச்சியில் வந்து ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக வந்திருக்கிறாங்க சாந்தன் இசைக்குழுவால். அதில் வந்து தென்னிந்திய பாடகர்களான திவாகர், பத்மலதா, கோகுலன் ஆகியோர் வந்து அதில் பாட போயினோம். இப்போ நீங்கள் பிரபாலினியை காட்ட கேளுங்க.
ஹாய் காய்ஸ், வணக்கம் எல்லாருக்கும் நன்றி. நான் வந்து அவங்க சொன்ன மாதிரி பிரபாலினி. என்னுடைய பேர் பிரபாலினி. You know me. சில பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. யார் ஆத்தங்கர ஓரத்துக்கு எனக்கு ஹிட் கொடுக்கறதுக்கு நீங்கள் எல்லாம் உதவி பண்ணியிருக்கீங்க. 10 லட்சம் வியூஸ் வந்து இலங்கையிலேருந்து மட்டும் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் எல்லாருமா இலங்கையில் ஒரு ஷோ செய்யணும்னு ஒரு பிளான் பண்ணோம். ஸோ இப்போது திவாகர், பிரபல பின்னகர பாடகர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் கூட என்னுடைய தோழி பத்மலதா, அவங்களும் பின்னணி பாடகி. அவங்களோட சேர்ந்து நாங்கள் இப்போ கிளிநொச்சி கல்லூரி, பெரிய மாநகர கல்லூரியில் வந்து மத்திய கல்லூரி மாநகரத்தில் வந்து பெரிய ஒரு இசை விழா, இலவச இசை விழா தான் செய்ய வந்திருக்கோம். 21ஆம் தேதி 6ஆம் மாதம், அதாவது இந்த சனிக்கிழமை. நீங்கள் எல்லாரும் வந்துடுங்க. பெரிய களை கட்ட போகுதுன்னு நினைக்கிறேன். Because Santhan இசைக்குழு உங்களுக்கு தெரியும். சாந்தன் இசைக்குழு, கோகுலன், திவாகர், பத்மலதா, என்னோட சேர்ந்து இன்னும் பல பாடகர்கள் பாட இருக்காங்க. எல்லாரும் வந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மிகவும் உற்சாகமாக கொடுப்ப மாதிரி இருக்கும். Thank you so much guys.
Thank you. வணக்கம். நான் வந்து ஜஃப்னா ஃபஸ்ட் டைம் வரேன். கொலம்போ அண்ட் நுவரேலியா அங்கே தான் வந்திருக்கேன். ஸோ thank you. ரொம்ப நல்ல ரிசப்ஷன் கொடுத்தாங்க வந்த உடனே. ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே வரதுக்கு. I know how hearty people are and how kind people are. So வந்து ஃபஸ்ட் டைம் இவங்களோட வந்திருக்கேன். தமிழ் பெண் முதல் இசையமைப்பாளர். நல்ல இவங்களுடைய ஒரு கான்சர்ட் இது. இதில் வந்து sg santhan உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அவங்களோட பேண்டோடது. ஸோ வந்து என் கூட இவங்க பாடுறாங்க. அப்புறம் திவாகர் அவரும் பாடுறாரு. ஸோ என்னோடய ஃபிலிம் சாங்ஸ் வந்து நான் பாட போகிறேன். ப்ளஸ் நிறைய old and new film songs நிறைய இருக்குது. வேறு வேறு ஜானர்ஸில் வந்து இவங்க பாட போகிறாங்க. என்னோடய சாங்ஸ் நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. தனி ஒருவன், உத்தம வில்லன், அது அப்புறம் அடியே அழகே இணையே, நிறைய சாங்ஸ் கேட்டிருப்பீங்க. ஒரு ஃபியூ லைன்ஸ் பாடுறேன். நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது கண்ணோரமா சிறு கண்ணீர் துளிகள் ஏனோ கண்ணாலனே என் கண்ணாலொன்ன கைதாக்கிட நான் நினைச்சேனே. கண் மீதுல ஒருமை போலவே உன்னோடு சேர துடிச்சேனே. மனசுல பூங்காத்து நீ பார்க்கும் திசையில் வீசும்போது நமக்குன்னு ஒரு தேசம், அதில் இருவரும் சேர்ந்து ஒன்னா வாழ்வோம். கண்ணால கண்ணால என் மேல என் மேல தீயா எரிஞ்சு புட்ட, சொல்லாத சொல்லால உள் நெஞ்சில் ஏனோ கலவரம் புரிஞ்சு புட்ட. Thank you.
Thank you. So guys, மறந்துடாதீங்க, வாங்க எல்லாரும். ஈழத்து பாடல்களும் சரி, இந்தியன் பாடல்களும் சரி, பெரிய அளவில் பேசப்படுற மாதிரி நாங்கள் பண்ண போகிறோம். இலவசமான ஷோ 21ஆம் தேதி 6ஆம் மாதம், மறக்காமல் வந்துடுங்க. And thank you for everything. And ஏதாவது இன்ஃபர்மேஷன் தேவைன்னா நீங்கள் வந்து www.prabalini.comல தேடி பாருங்கள். Thank you so much.